ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ நிற்கிற இடம் வந்து மட்டக்களப்பு புது நம்மளை கிராமத்தில் நம்ம நிற்கிறோம். நம்ம இப்போ ஒரு நீண்ட தூரம் பயணம் செய்ய போகிறோம். அது எங்கே போக போகிறோம், எப்படி போக போகிறோம்ன்றதை வந்து முழுமையாக வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ என்னென்னு சொன்னால் அவங்கள நின்று பார்த்த நாங்கள் ரெண்டு பார்த்த இடத்துல வந்து இன்னைக்கு சனிக்கிழமை தானே, வாகனங்கள்லாம் போக்குவரத்துல கொஞ்சம் குறைவாக இருக்குது. அப்போ நம்மளோட பொஸ் அவரால் வந்தார் பக்கத்தில். பொஸ்ஸா வந்தார், கேட்டார் எங்கன்னு. நான் டவுன் அண்டையும் ரைட் வாங்க போவோம்ண்டு. இந்தா பாருங்க பொஸ்ஸா ஓடுறார். இப்போ நாங்கள் போகிற ரோட்டும் வந்து வன்வே ரோட்டுகள் இருந்தாலும் சின்ன சின்ன குளப்படிகள்லாம் நடக்கிற கூட இடத்துல விபத்துகளும் கூடுதலாக நடைபெறதால வந்து நாங்கள் இந்த வன்வையாக இதை மாற்றி வச்சிருக்கிறாங்க. ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா காலையிலையும் பின்னேரத்துலையும் வேலைக்கு போகிறாக்கள், வேலைக்கு வேலை விட்டு வாராக்கள்லாம் வந்து அதில் கொஞ்சம் வேகமாக தான் வாரது. வேகமாக வாரபடியாக இதுக்கு ஒரு தீர்வு ஒன்று காண வேணும். இந்த ஆக்சிடென்ட் விபத்துகளை தவிர்க்க வேணுன்றதுக்காக தான் இந்த ஏற்பாடு செய்து வச்சிருக்காங்க மாநகர சபையால். இப்போ நாங்கள் பிரதான அண்ணம்மாள் வீதியால் போகிறோமா. இந்த பக்கத்தில் ஏர்போர்ட்ஸ் இருக்குது. இனி மழை காலம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இந்த இடம் தான் கொஞ்சம் ஆபத்தான இடம். தொடர்ச்சியாக மழை பெஞ்சுன்னு சொன்னால் இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே வெள்ளம் தான். ஏன்னா இப்போ பெரும்பாலும் அந்த ஊராம குளம், உன்னிச்ச குளத்துலேருந்து வர தண்ணி எல்லாம் வந்து இதெல்லாம் வாரது. மற்றது ஊர் தண்ணிகள் எல்லாம் வந்து அந்த இதெல்லாம் க்ளோஸ் பண்ணி போகிறது. இப்போ ஒரு வழி பாதண்டபடியாக அவ்வளோ தண்ணி இதால் போகிறபடியாக எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இடுப்பளவு தூர அளவுக்கு தண்ணி நிற்கும். எந்த ஒரு வாகனம், இந்த பெரிய கனரக வாகனங்கள் போகும், வேறு சின்ன சின்ன வாகனங்கள்லாம் போகல. அது பன்னெண்டைக்கு தொழிற்பாடுகளுக்கு போகிற ஆட்கள் கொஞ்சம் ஃபைட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் ஓட்டோ நம்பி இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமம். இது எங்களோட ஹாஸ்பிட்டல் ரவுண்டை போகும். இந்த ஆத்தங்கிற எல்லாம் இந்த பார்க்கல, அது ஃபுல்லாக தண்ணி ரோட்டுக்கு இந்த ரோட்லேருந்து தண்ணி நிற்கும். இந்த ரோட்டில் நிற்கும் தண்ணி. இவ்விடத்துலேயே கிட்டத்தட்ட முழங்கால் தூரத்துக்கு நிற்கும் தண்ணி. இந்த வாகனம்லாம் பார்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த வாகனமெல்லாம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு இந்த வாராக்கள் அவங்க இங்கால கொஞ்சம் முன்னேறபடியாக நிற்பாங்க வந்து.
ரைட், ஓகே, எவ்வளோ தண்ணி பாருங்க. Okay okay okay, right, okay, ரைட்ஸா. இப்போ இவர் தான் அங்கே போசா போசா ஒரு ஹாய்னு சொல்லலையே. ரைட், போசா கொஞ்சம் பிஸியாக போகிறபடியாக போசா ஹாய் சொல்கிறாரு. பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம், மட்டக்களப்பு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோமா. Eravur வாழைச்சேனை பஸ்ஸெலாம் ஏற விடும். நாங்கள் வாழைச்சேனை பஸ்ஸில் ஏறினா தான் நாங்கள் போகிற இடத்துக்கு போகலாம். நான் நிற்கிற பஸ் வந்து வாழைச்சேனை தான். 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா பஸ் போகும். கல்முனைக்கும் வாழைச்சேனைக்கும் மட்டக்களப்பிலேருந்து 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா பஸ் போகும். ரைட், அம்பாறை வாழைச்சேனை போட்டிருக்குது. அம்பாறைலேருந்து வந்திருக்கார் போல தெரியுது. அம்பாறைலேருந்து வந்திருக்கிறார். ஆகும் எத்தனை மணிக்கு எடுப்பாங்க தெரியாது. ஆக்களையும் ஏறுற மாதிரி காணல, ரோடாக இல்லை. சரி, நம்ம ஒரு பக்கத்தால் இருப்போம். அங்கால பக்கம் இருந்தால் ஆத்தங்கரை தான் கொஞ்சம் கவர் பண்ண வேணும். இஞ்சால் இருந்தால் கொஞ்சம் லேசாக இருக்கும். அதுக்கிடையில் பஸ் போகிறதுக்குள்ள ஒரு சில சில விஷயங்கள் நம்ம கவர் பண்ணலாம். ஹலோ, வணக்கம். எங்கே போகிறீங்க? Eravur? எங்கே வந்த நீங்கள்?
16.
எங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்த நீங்களா? எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்த நீங்கள்?
இல்லை, கடைக்கு.
அப்போ கடைக்கா? பாருங்கள், கடைக்கு வந்து Eravur வந்து கடைக்கு வந்திருக்கிறார். இப்போ தனியாக வந்துருக்கார் பகுட் கொண்டு. ரைட், இங்கே துப்புரவு பணியாளர் இங்கே க்ளீன் பண்ணுறார். அவர் ஒவ்வொரு நாளும் அவருக்கு இங்கே டியூட்டி இருப்பாங்க. ஒவ்வொரு நாளும் க்ளீன் பண்ணுறது. பாருங்கள், இங்கே பஸ் நிற்கிது பெரும்பாலும். இந்த சனிக்கிழமைப்படியாக கொஞ்சம் இந்த கொஞ்சம் குறைவாக தான் இந்த பஸ்ஸுகள் வந்து போக்குவரத்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. லீவு நாள் தானே. மற்ற மற்ற நாளெல்லாம் ஃபுல்லாக பஸ் அடிச்சிருப்பாங்க.
இன்றைக்கு பெரும்பாலும் வந்து கொஞ்சம் ரோடாக கொஞ்சம் குறைவாக தான் இருக்கு பாருங்க. இல்லாட்டினா இது ஃபுல்லாக சனங்களாக தான் இருக்கும். என்னண்டே ஓஃபா இப்போ?
என்ன மாதிரி இல்லை, நைட் பகலில் இங்கே கடையில்.
ஓஃபா நைட்டா? ஆ ரைட்டா.
ஓ, என்ன மாதிரி என்ன வீடியோ?
ஓ வாரம் ஒரு கஜூட்டி வீடு வந்து ஏறோ ஏறோ பார்.
யூடியூப். சரி சரி, ஓகே.
இவர் நம்மளோட கூட்டாளி அவர். இன்றைக்கு அண்ணன் சண்டே லீவு நைட் நல்லபடியாக அண்ணனுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிறார் அவர். இவர் தான் நம்முடைய கூட்டாளி. ஃபோன் ரிப்பேரிங்னு சொன்ன என்ன பண்ணா இவர்தான் பாடுறது. மற்ற அன்றைக்கு ஒரு பெட்டி எடுத்தோம் அல்லவா, அந்த பெட்டி சார்ஜ் கொஞ்சம் லோவாக தான் போகுது. ஏறுது சிட்டியான குறைவாக ஏறுது. என்னது கொண்டு வரணுமே. ரைட்டா, பெட்டியை கொண்டு வாங்க பார்ப்போமன்ற. ரைட், ஒருக்கா நம்மளோட வேலையை முடிச்சிட்டு கொடுப்போமா. பஸ் கொஞ்சம் எடுக்க லேட்டாகும் போல தெரியும். அது வரை நம்ம ஒரு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே ஒரு ரவுண்டு ஒன்று அடிப்போம். என்ன பஸ் ஸ்டாண்டையும் காட்டத்தானே வேணும். என்ன என்ன பாட்டு பாட்டி போடுறீங்களா? ஆ ரெடியாக ஓடுறீங்க, ரெடியாக ஓடுறீங்க. அப்போ ரேடியோ ஓட்டு சரி வேறு பாட்டு என்ன விளாங்க, கொப்பரேட் அடிப்பானுங்க. இதான் எங்கட மட்டக்களப்பு ஸ்டாண்டா. நம்முடைய நண்பர், நம்முடைய நானும் இங்கே எஞ்சால ஒரு சின்ன ஒரு பயணம் ஒன்று இருக்குது, வீடியோ எடுக்க போக மாட்டேன்.
ஆ.
நம்முடைய நண்பர் தான் இவர். கடை டிக்கெட் கடை போட்டிருக்காரு. பஸ் ஸ்டாண்டை முன்பாக தான் போட்டிருக்கிறாரு. பெரும்பாலும் இவர் டிக்கெட் எடுக்கிறது வந்து விழும் 100க்கு 60% விழக்கூடிய இதுகள் இருக்குது. ஏன்டா இப்போ டிக்கெட் எடுத்துகிட்டு யாரும் வந்தால் அண்ணன் 50 ரூபா காசு மண்டி இல்லைன்ற அளவுக்கு இல்லை. ஏதாவது ஒரு நம்பர் இருந்தாலும் விழுந்து ஒரு 50 ரூபா 60 ரூபாண்டாலும் நார்மலாக விழும். இவர்கிட்ட நெஞ்ச இவிடத்த வார ஆட்கள்லாம் பெரும்பாலும் இவற்றை தான் எடுக்கிறது. இன்றைக்கு என்ன மாதிரி என்ன டிக்கெட் இன்றைக்கு எது கூடுதலாக இருக்குது? 60 கோடி என்றாங்க, 70 கோடி என்றானுங்கள்.
60 கோடி
கேட்கறதோட சரி கண்ணில் காட்டுறாங்க இல்லையோ.
காட்டுறாங்க. அது என்ன பிரச்சனைன்னா வந்து எமௌண்ட் கூட எடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த ஆட்கள் டிக்கெட் எடுப்பாங்க, எடுத்துட்டு போயிட்டு ஏதோ ஒரு நம்பிக்கை தானே தான்.
அப்படி என்ன? அதான் என்ன,
ஆனால் அதெல்லாம் நிறைய பேர் பலனும் பெற்றிருக்காங்க.
அதான் என்ன கூடுதல் 60 கோடி குறைய அடுத்தது குறைய எத்தனை கோடி இருக்குது இப்போ?
குறைஞ்சது இருக்கு. இப்போ 2.5 லட்சம் புதுசாக புதுசாக வந்து 2.5 லட்சம் 5 லட்சம் என்று சொல்லி போட்டு அவங்க எடுக்கிறதெல்லாம்
ஆ அப்படி இருக்கு என்ன கூடுதலாக உங்கள் டிக்கெட் எது எந்த டிக்கெட் மூவ் ஆகுது உங்களுக்கு போகுது?
எல்லாம் மாஜனம் மாஜனம் அப்புறம் கதை எடுப்போம். மாஜனம்
மாஜனில் இப்போ எத்தனை கோடி இருக்கு?
கிட்டத்தட்ட 2.5 கோடி கிட்ட போகுது.
மாஜனே இப்போ 2.5 கோடி என்ன? மாஜன டிக்கெட் விழுந்தா கிட்ட இல்லை இப்போ?
2.5 கோடி ஒரு மாதத்துக்கு.
ஆ ஆ கல்லடி இல்லையா?
ஓ
பார்த்தீங்களா, கல்லடியில் விழுந்துருக்குது. 2.5 கோடி விழுந்துருங்க. இப்போ ஒரு மாதத்துக்கு முதல்ல. இப்போ அங்கே ஒரு வியாபாரி நிற்கிறார். அவர் அந்த வியாபாரி வந்து போகிற அந்த பஸ்ஸோடையே கவர் பண்ணுறாரு. லாங் ட்ரிப் வர பஸ்ஸுகளை வந்து கவர் பண்ணி தான் அவர் எடுப்பார். அவர் ரைட், ஒரு ஹையர் ஒன்று பேசுகிறாங்க. கூட்டாளிகிட்ட ஒரு ஹையர் ஒன்று பேசப்படுது. ரைட், எங்கே போகிறீங்க? என்ன ஹையர் ஒன்று பேசப்படுதா? ரைட், எங்கே சொல்லுங்கள், என்ன ஹையரா?
ஓ
ஆ ரைட், நம்மளை கூட்டாளி தான். போங்க ஏறி போங்க, குறைச்சி தான் எடுப்பார், பேச ரேட்டும் எடுக்க மாட்டார். எங்கே போகிறது?
உன்னிச்சவா?
உன்னிக்கே போகிறதுக்கு. ரைட், உன்னிக்கேண்டா அவர் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குறைய எடுப்பார். ஆ இது வழியாக தான் எடுக்கிறது. உன்னிக்கேண்டா கொஞ்சம் குறைய தான் எடுப்பார்.
ஆ
நம்மளை முஸ்பாத்தியாக கூட்டாளி மாதிரி கொஞ்சம் முஸ்பாத்தியாக காய்ச்சி கொண்டு நிற்கிறோம். சரியானே, வேறு ஒன்றும் இல்லை. இந்த வாரம் இவர் தான் இந்த சிறப்பு தளபதி. மட்டக்களப்பு ஓட்டோ சென்டர் சிறப்பு தளபதி இவர் தான். இவரை மீறி இங்கே ஒன்றும் நடக்காது. இவர் தான் எல்லாம் அங்கே சைன் பண்ணால் தான் அங்கே ஆட்டோ அறக்கும்.
அவரில் போய்
இதுதானே, இவர் இல்லாமல் அங்கே ஒன்றும் இயங்காது, இங்கே சங்கமே இயங்காது. பின்னுக்கு ஒரு பஸ் அடிக்கிட்டாங்க, எடுக்க டிரைவர் மாற்றி ஏறித்தார் போல தெரியுது. நம்மளும் போவோம், அப்புறம் நம்மளை விட்டு போட்டு போயிடுவாங்க. என்ன வணக்கம், என்ன ஓடுனதா?
ஓ நமக்கு பிடிக்காது.
ஓடுனதா?
அதெல்லாம் பிடிக்காது. நீங்க கொண்டு வா, கொண்டு வா.
அவரை பிடிக்க வேணாம், அவரை கொஞ்சம் வெக்கமா. என்னென்ன விளக்கம்ண்டா இப்போ பிடிச்சா கொஞ்சம் அவரை கொஞ்சம் அந்த அழகு கொஞ்சம் மங்கி போயிடும் அவருக்கு.
இதெல்லாம்
அதனால பிடிக்காதன்றார் அவர். இப்போ அங்கால பாருங்க, ஃபுட் சிட்டி இல்லாமல் இருக்குது. இங்கால சாப்பாட்டு கடை இருட்டாமல் இருக்குது. என்ன கேமரா அங்கால திருப்பயுமே இல்லை. நம்ம கொஞ்சம் இதுக்கு எதிர்பக்கம் நிற்கிறபடியாக கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. எது இருந்தாலும் இந்த எத்தனை மணிக்கு எடுப்பாங்களோ தெரியலையே, ஆட்கள் இல்லாதபடியாக இப்போ வெயிட்டிங் நிற்கிறாங்களோ தெரியாது. ரிங்கோ பஸ் ஒன்று வந்திருக்குது. ரைட், கல்முனை ரிங்கோ நம்ம ஊர் தான் அது. ரிங்கோ நம்மளோட ஊர் தான். ரைட், நிற்கிறாரு. இப்போ அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு பஸ்ஸு இருக்கும், அதனால் பிரச்சனை இல்லை. ரிங்கோவுக்கெல்லாம் இப்போ கிட்டத்தட்ட 80 பஸ்ஸுக்கிட்ட ஓடுதான். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா பஸ்ஸுன்னு சொன்னால் அது ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா பஸ் இருக்குது. மட்டக்களப்பு ரிங்கோ போகிறதுக்கு. ரைட், டிரைவர் மாற்றி ஏறுறாரு. இல்லை, அவர் தான் இவர் நிற்கிறார், கிளாஸுக்கு பொறுத்து நிற்கிறார்.
ரைட், அங்கே ஒரு கூட்டாளி நிற்கிறாரு. வணக்கம். இவரும் நம்மளோட கூட்டாளி தான். இவரும் கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் தான் வேறு செய்ய தொழில் இது ஆட்டோ தொழில் செய்கிறீங்க இடத்துல?
30 32 வருஷம்.
பாருங்க, 30 32 வருஷமாக ஆட்டோ தொழில் ஓடுறாரு இடத்துல. இதோட எத்தனாவது ஆட்டோ தான்? இதோட
3 4 ஓடி.
நாலாவது ஆட்டோ. இதோட இது வை ஓ என்னத்தான் வையோ நம்பர் நாலாவது ஓடி இருக்கிறாரு.
ஐயோ,
கிட்டத்தட்ட 30 வருஷமாக ஆட்டோ ஓடி கொண்டிருக்காராம். அப்போ தான் சொல்லுங்க தான் உங்களுடைய அண்டண்டைக்கு வார வருமானங்கள் சரியான
வருமானம் எங்கே வருது இப்போ? கடும் மோசமாக இருக்கு. தொழிலே இல்லாத நிலவரம். ஒரு நாளைக்கு ஒன்றை செய்தால் ஒன்றை செய்யலை. ஓடி பெட்ரோல் அடித்து பிள்ளைகளுக்கு பிஸ்கெட் வாங்குறதா, படிப்பை பார்க்குறதா, சாப்பிட்றதா, 1000 பிரச்சனை இல்லை வாழ்கிறவங்க. முதல்ல ஒரு 1000 1500 உழைச்சாலும் பரவாயில்ல, காணும் போதும், ஏதோ விலைவாசி இல்லாதனால. இப்போ இருக்க விலைவாசிக்கு 5000 உழைச்சும் காணாத கட்டத்தில் இருக்கு. ஒரு கிலோ மீன் வாங்குறேன்டா போகணும் இப்போ 1500 ரூபா. இனி பிள்ளைகளுக்கு பிஸ்கெட், பால் மாவெல்லாம் நித்தட்டியாச்சு வேணாண்டு.
இப்போ அப்படியா இருக்கு நம்ம பாடுகள். இப்போ இப்படியே ஒவ்வொருத்தருடைய கட்டம் இருக்கவங்க கட்ட ஒவ்வொருத்தருடைய நிலவரமும் இப்படி தான் இருக்குது. இப்போ நாங்கள்லாம் அண்டண்டைக்கு ஓட்டு ஓடினா தான் அந்த நிலப்பாடுகள் சரி செய்யலாம். இப்போ ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு ஓடாட்டி சரி வராது, சிக்கப்பட்டு போயிடுவோம். இப்போ எங்களுக்கு அந்த லீசிங் பிரச்சனை இல்லாதபடியாக கொஞ்சம் மாறுதலாக இருக்குது. வேணா தான்
இந்த 3 நாள் ரோட்டில் இருந்து ப்ரெஷர்னு சொல்லி 3 நாள் ரோட்டில் இருந்து முந்தின நாள் தான் டிக்கெட் வேண்டி வந்து அந்த ஒரு 3 நாளுமே ஒரு 8000 9000 கடன் தான். ஒரு நாளைக்கு ஓடாட்டி அடுத்த நாளைக்கு இல்லை தொழில் காசு இல்லை, கை தெரியாது. இன்றைக்கு ஒரு நாளைக்கு இன்றைக்கே முடியும்.
இன்றைக்கே முடியும்.
எல்லா ஆட்டோ எல்லாம் கேட்டு பார்த்தா எல்லாருக்கும் விளங்கும். ஒரு ஆளுக்கு எல்லாருக்கும் தான் அப்படி தான் இருக்குது நிலவரம்.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் அதே பிரச்சனை. எங்களுக்கும் அதே நிலப்பாடு தான் இருக்குது. இப்போ நாங்கள் இப்போ ஒரே ஒரு சந்தோஷமாக இருக்குது, எங்களுக்கு லீசிங் இல்லை அப்படின்ற ரேஞ்சில் சந்தோஷமாக இருக்குது. இருக்கிறார்களுக்கெல்லாம் பெரிய அகோரமாக இருக்குது. நெருப்புஞ்சோறும் தான் இருக்குது. லீசிங்கில் இருக்கிறார்களுக்கு வந்து நெருப்புஞ்சோறு பண்ணுவாங்க அப்படியான படம் இருக்குது. சரி, இந்த பஸ்ஸும் இப்போ எடுக்க போகிறாங்க போல தெரியுது. நாங்கள் பயணிக்க போகிறோம். வாரம் கூட போவோம். அப்போ பார்ப்போம், மேலதிகமாக விளக்கங்களை வந்து உள்ளே போய் பார்ப்போமா. நம்ம இப்போ மட்டக்களப்பு மணிக்குடு கோபத்தால் போய் கொண்டு காண்றோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆறு. இப்போ நேராக போனோம்னா சாப்பாடு கடையெல்லாம் இருக்குது, பேங்கெல்லாம் இருக்குது.
மாத்தியா வந்திருக்காரு டிக்கெட் எடுக்கிறதுக்கு. எவ்வளோ மாத்தியா? 86 ரூபா. ரைட், இந்தாங்க 86 ரூபா. மட்டக்களப்பிலிருந்து Eravur போகிறதுக்கு வந்து 86 ரூபாயாம். சிடிபி பஸ், இந்த ப்ரைவேட் என்ற விளக்கம் தெரியாது. சிடிபி பஸ் வந்து 86 ரூபா எடுத்துருக்காங்க. இந்த கடலை எல்லாம் விற்பாங்க பாருங்க, வியாபாரம் பண்ணுறாங்க. அவங்களோட வாழ்வாதாரம் அந்த கடலைகளை தண்ணி போட்டு எடுக்கிறது, மற்றது சாக்லேட்டுகள் எல்லாம் வந்து வியாபாரம் பண்ணுறது அவங்களோட. இப்போ நாங்கள் இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு போகணும். ரைட், இந்த பாருங்கள், இப்போ அன்றைக்கும் ஒரு துண்டொண்டு வந்தது, இன்றைக்கும் ஒரு துண்டொண்டு. அன்புக்குரிய அம்மா, ஐயா, அண்ணா, அக்கா அவர்களே, ரைட், அவர் பிள்ளைக்கு சுகம் இல்லையாமன்னு சொல்லி தொடர்ச்சி எனக்கு 1 கோடி ரூபா தேவைப்படுகுதாம். பிளட்டுக்கு ஒன்றிணைந்து அவருக்கு வந்து சுகம் இல்லையா, அவர் பிள்ளைக்கு 1 கோடி ரூபா தேவைப்படுதாங்கன்னு சொல்லி ஒரு துண்டொண்டு கொடுக்குறாங்க. இந்த துண்டொண்டு கொடுக்குறாங்க பாருங்க. அன்றைக்கு நம்ம பார்த்த இடத்துல அப்படி ஒரு துண்டொன்று இருந்தது என்ன, இன்றைக்கும் இந்த இருக்குது. இது ஒரு இயல்பாக போயிட்டு ஒரு சில சில இடங்களில் வந்து ஒரு இயல்பாக இருக்குது. இந்த துண்டுகளையும் காட்டி எடுத்து உங்களுக்கு சில பேர் வந்து கொடுப்பாங்க, சில பேர் வந்து கொடுப்பாங்க, சில பேர் வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க, அதை விரும்புறதில்ல. ஏண்டா இது ஒரு பழக்கத்துக்கு வந்த மாதிரி தெரியுதுன்னு நினைப்பாங்களோ என்னமோ தெரியல. சில பேர் அதை விரும்புறதில்ல. ரைட், நம்மளோட வேலையை நம்ம பார்ப்போம் மேலே. ரைட், ஓகே, வாங்க மேலே போவோமா.
வணக்கம். இப்போ என்னன்னு சொன்னால், நாங்கள் வர வேண்டிய இடம் வந்து சேர்ந்துட்டு பாருங்க எங்களோட பயணத்தை. நாங்கள் இப்போ இறங்க போகிறோமா? அதனால் போலீஸ்கிட்ட இறங்குனா நல்லா இருக்கும்னு பார்க்குறோம். ரைட், போலீஸ்கிட்டே போவோம். கொஞ்சம் அதை லேஸ் கிட்டே இருக்கு, என்ன கொஞ்சம் தூரம் நடக்க வரும். சனிக்கிழமை அப்படியே தான் கொஞ்சம் ஆட்கள் கொஞ்சம் ரோடு இல்லை, அந்த அளவுக்கு இல்லை. இல்லாட்டி போனால் கொஞ்சம் வேறு நாளையில் சரியான ரோடாக இருக்கும். நாங்கள் வந்து இப்போ இறங்குறோமா? இறங்குறோம் Eravur போலீஸ் படியா. இதான் Eravur போலீஸ் படி. நாங்கள் வந்த பஸ் தான். நாங்கள் இப்போ எங்கெல்லாம் போகணும். இதான் எங்களோட Eravur ரவுண்டு போட்டால். நாங்கள் கடையை டெவலப் பண்ணுறதுக்கு வர இல்லை, நாங்கள் இடத்த காட்ட தான் வந்திருக்கிறோம். கடைக்காரக்கெல்லாம் கூப்பிட்றாங்க வாங்க வாங்கன்னு. இதெல்லாம் பாருங்க ஃபுல்லாக ரைட். கடையெல்லாம் இப்போ புறப்படுது. ரைட், இதான் ரவுண்டு போட் பாருங்க. இதான் நம்மளோட Eravur ரவுண்டு போட்டால். ரைட், நம்ம கொஞ்சம் உள்ளே போவோமா? சரிதானே? என்ன நடக்கிற நிகழ்ச்சின்னு பதிவு பண்ணோம். இப்போ கொஞ்சம் டேஞ்சர் தான், தம்பி கவனிக்கல.
பேரிச்சம்பழம் உடுப்பு கடையெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக பெரிய ஒரு பசாரா போயிட்டு ஆட்டோலாம் வெயிட்டிங்கில் நிற்கிது. ஆயிரத்தாங்கானில் கூட தெரியுது. இப்போ market டுக்கு போகிறோம்டா இப்போ இடத்துலேருந்து எப்படியும் ஒரு 3 கிலோமீட்டர் மட்டும் போக வேண்டியது இருக்குது. பாருங்கள் வயதான ஐயா எப்படி என்ன சரிங்களா ஐயா. சார் என்ன முழுமையாக பூர்த்தி அடையலை. நேற்று வெள்ளிக்கிழமை, அதனால் பெரும்பாலும் வந்து ஐயா மூடியிருப்பாங்க. இப்போ இன்றைக்கு லேட்டாக தான் திறப்பாங்க. ஐயா ஒரு லே மாஸ்டர் ஆள் வருவார், அவரை கையை போட்டு போகலாம். Right, okay. லே மாஸ்டர் ஆள் வந்திருக்கிறார். இப்போ அதில் நாங்கள் ஏறி போகிறோமா, கொஞ்சம் முன்னுக்கு போவோம். ரைட், கேமராவா? ஓ, இங்கெல்லாம் கோழி கடையெல்லாம் இருக்கு பாருங்க. ஆட்டோக்கு கொஞ்சம் பின்னு தான் போகணும், சத்தங்கள் கூட இருக்கபடியா வாகனங்கள்லாம் கடும் வேகமாக தான் பாரு. மாதிரி ஐயா கூட்டி ஒரு மாதிரி வந்து சேர்ந்தாச்சு. நெருக்கியாச்சு இடத்த ஃபுல்லாக வந்து சேர்ந்து நெருக்கியாச்சு இடத்த.
நாங்கள் லே மாஸ்டரில் போய் கொண்டிருக்கோமா. புடிமானம் ஒன்றும் இல்லை, பின்னுக்கு ஒரு புடிமானம் ஒன்றும் இல்லை. அப்படியே தேங்காய் தான் இருக்குது. ஊற்ற வாங்கி வச்சிருக்கிறாரு. சாமான் லோடாகி சாமான் ஏற்றுறது தானே, அதனால் பெரும்பாலும் சுற்றி வளைச்சி கம்பியில் நிற்க மாட்டாங்க. சீட்டுகள் ஏற்ற வேண்டியிருக்கும், காரங்கள் ஏற்ற வேண்டியிருக்கும், மரங்கள் ஏற்ற வேண்டி இருக்கும். அதனால் பின்னால் ஒரு பையன் ஒரு ஆள் பட் வேகமாக தான் போகிறார். அவர் இங்கே மச்சின வேகத்தில் போகல போல தெரியுது. பார்த்து உள்ள பார்ப்போமா.